வணக்கம். இன்றைக்கி நாம் வந்து நெய்க்காரப்பட்டியில் இருக்க குருவப்பா மேல்நிலைப் பள்ளிக்கு தாங்க வந்திருக்கோம். 65ஆம் ஆண்டு விழா கொண்டாட்டம் வந்து இன்றைக்கி நடந்துகிட்ருக்கு. ஸோ அதை தான் வந்து பார்க்க வந்திருக்கோம். ஏற்கனவே இதோட இன்விடேஷன் வந்து நம்ம வீடியோ பண்ணியிருந்தோம். அதை பார்த்துட்டு நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஸோ இன்றைக்கி இந்த 65ஆம் ஆண்டு விழாவில் தலைமை விருந்தினராக மணிப்பூர் உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி அவர்கள் திரு டி கிருஷ்ணகுமார் அவர்கள் வந்து சிறப்பு விருந்தினராக கலந்துக்கிறாரு. ஸோ அவரை வரவேற்கிறதுக்காகத்தான் பள்ளியின் தாளாளர், அவருடைய பள்ளியின் ஆசிரியர்கள் எல்லாருமே இந்த இடத்துல வந்து நின்றுட்டு இருக்கிறாங்க. இன்னும் ஒரு சில மணித்துளிகளில் அவர் வந்து வந்துடுவார் தலைமை விருந்தினர். அதை தொடர்ந்து சிறப்பு விருந்தினர்களும் நிறைய பேச்சாளர்களும் இன்றைக்கி வந்து இந்த விழாவில் கலந்துக்க போகிறாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அவரோட கார் வந்துருச்சுங்க. ஸோ தலைமை நீதிபதி ஐயா திரு டி கிருஷ்ணகுமார் அவர்களை வந்து வரவேற்று உள்ள மரியாதை நிமித்தமாக உபசரித்து அதுக்கப்புறம் தான் வந்து முன்னாடி இந்த கிரவுண்டில் வந்து பெரிய மேடை வந்து போட்டிருந்தாங்க இந்த ஆண்டு விழாவுக்காக. அங்கே கூட்டிகிட்டு வந்ததுக்கப்புறம் அங்கே வந்து என்சிசி, நம்ம குருவப்பா மேல்நிலைப்பள்ளி வந்து தெரிஞ்சவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், என்சிசி ரொம்ப ரொம்ப ஃபேமஸ் இங்கே. அவர்களுடைய மரியாதை கொடுக்கப்பட்டதுக்கப்புறம் இந்த ஃபங்க்ஷன் வந்து ஸ்டார்ட் ஆகுங்க. குருவப்பா மேல்நிலைப்பள்ளின்னு 65ஆம் ஆண்டு விழாவில் வேறு யாரெல்லாம் கலந்துக்கு இருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்ப்போம். சப் கலெக்டர் திரு எஸ் கிஷன்குமார் ஐஏஎஸ் அவர்கள் வந்து கௌரவ விருந்தினராக வர்றாருங்க. அடுத்து சிறப்பு விருந்தினர்கள் யார் யார் அப்படின்னு பார்ப்போம். திருமதி எம் பரிமளா அவர்கள் மாவட்ட கல்வி அலுவலர். அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா திருமதி பி உஷா அவர்கள் முதன்மை கல்வி அலுவலர், திண்டுக்கல் மாவட்டம். அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பள்ளியின் தாளாளர் திரு எம் ராஜ்குமார் அவர்கள் தான் இந்த விழாவை முன்னிலையிலிருந்து நடத்த போகிறாருங்க. அடுத்து வந்து மேடம் சித்ரா ராஜ்குமார் அவர்கள் தான் வந்து இந்த பள்ளி குழு தலைவர், அவங்களும் இந்த விழாவை வந்து நிர்வகிக்கிறாங்க. அதுக்கடுத்து வந்து திரு ஆர் ராஜா கௌதம் அவர்கள் தான் வந்து இந்த பள்ளி குழுவுடைய உறுப்பினர். அவரும் வந்து இந்த விழாவை எப்படி ஆர்கனைஸ் பண்ணுறதுங்கிறது எல்லாமே வந்து பிளான் பண்ணியிருக்கிறாங்க. 9/1/2025 வியாழக்கிழமை அன்னைக்கு சாயந்தரம் கரெக்டாக 5 மணிக்கு வந்து ப்ரோக்ராம் ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா வந்திருந்த சிறப்பு விருந்தினரை இராணுவ மரியாதையோடு வரவேற்கும் விதமாக குதிரையேற்ற வீரர்களை வச்சு, என்சிசி வீரர்களை வச்சு கிட்டத்தட்ட அப்படியே ஒரு ஆர்மி வந்து எப்படி இயங்கும் அந்த மாதிரியான ஒரு வரவேற்பும் அந்த அளவுக்கான ட்ரைனிங்கும் பசங்களுக்கு வந்து கொடுத்துருந்தாங்க. முக்கியமாக இந்த குதிரையேற்றத்தை பற்றி சொல்லி ஆகணும். இந்த குதிரை பயிற்சிங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதுலேயும் வந்து இராணுவ பயிற்சி மாதிரி குதிரையிலேயே வந்து பெரேட் பண்ணி நம்ம சல்யூட் பண்ணி அந்த குதிரை மேலே நின்னே பண்ணக்கூடிய அந்த விஷயங்களெல்லாம் வந்து இந்த ப்ரோக்ராமில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. எவ்வளோ ஆச்சரியமாக இருக்குது, இதுக்கு எவ்வளோ நாள் வந்து இவங்க பயிற்சி எடுத்திருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ குருவப்பா மேல்நிலை பள்ளியுடைய சிறப்புகளில் இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. என்சிசி, இந்த குதிரை ஏற்றம், இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து குருவப்பா மேல்நிலை பள்ளியில் இருக்குது. அதுபோக இன்றைக்கி வந்து நிறைய மாணவர்கள் பரிசு வாங்கினவங்க, இந்த மேடையிலேயே பரிசு வாங்க போகிறவங்க அப்படின்னு சொல்லிட்டு அதோடைய கோப்பைகளுமே வந்து அடுக்கப்பட்டிருந்தது. கடந்த ஆண்டு சாதிச்சு விளையாட்டுத்துறையில் பெற்ற கோப்பைகளை எல்லாம் அடுக்கி வச்சுருந்தாங்க. அதெல்லாம் வந்து ஆண்டறிக்கையில் சொல்ல போகிறாங்க, நீங்களும் வந்து கேட்பீங்க. இன்னைக்கு குருவப்பா மேல்நிலைப் பள்ளியில் நெய்க்காரபட்டியில் நடக்கிற 65ஆம் ஆண்டு விழாவை தான் நீங்கள் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. பிரமாதமான ஒரு ப்ரோக்ராமுங்க, அருமையாக இருந்தது. ஸோ நீங்களும் இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். இப்போ வந்து வந்திருந்த விருந்தினர்கள், சிறப்பு விருந்தினர், கௌரவ விருந்தினர் எல்லாரையுமே வந்து அழைச்சிட்டு வர்றாங்க கிரவுண்டுக்கு. கிரவுண்டுக்கு வந்தோடனே அவங்களுக்கு இப்போ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி என்சிசி மாணவர்கள் மற்றும் குதிரையேற்ற வீரர்களால் மரியாதை கொடுக்கப்பட்டு அடுத்து விழா வந்து தொடங்க போகுதுங்க.
Welcome to next sir. Please give permission. Yes.
அனைவருக்கும் கட்டாயமாக குதிரை ஏற்ற பயிற்சி உண்டு. ஏனெனில் குதிரை உன்னுடைய பலம் பலவீனம் இரண்டையும் அறியும். இந்த மாதிரி மாநில அளவில் மாநில அணிகள் மாநில அளவில் சிலம்பம் வெற்றி பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
மாநில அளவில் சாதனை படைத்த சிலம்ப வீராங்கனையின் அவங்களுடைய அந்த சிலம்ப ஆட்டத்தை தொடர்ந்து குத்துவிளக்கு ஏற்றப்பட்டு விழா வந்து தொடங்கி வைக்கப்பட்டதுங்க.
தமிழ் அன்னையை வணங்கி வரவேற்புரையை தொடங்குகின்றேன். நமது தலைமை விருந்தினர் மாண்புமிகு நீதியரசர் டி. கிருஷ்ணகுமார் அவர்களை பற்றி சில அறிமுக வரிகள். தாராபுரம் அரசு பள்ளியில் பள்ளி படிப்பை முடித்து சென்னை பிரசிடென்சி கல்லூரியில் BSc பட்டமும் மெட்ராஸ் சட்டக் கல்லூரியில் BL பட்டமும் பெற்று 1987ஆம் ஆண்டு வழக்கறிஞராக பதிவு செய்யப்பட்டார். சென்னை உயர்நீதிமன்றத்தின் மூத்த வழக்கறிஞரான உயர்திரு கே. துரைசாமி அவர்களின் அலுவலகத்தில் சேர்ந்து பயிற்சி பெற்றார். 1991 முதல் 96 வரை சென்னை உயர்நீதிமன்றத்தில் அரசு வழக்கறிஞராக பணியாற்றினார். அதன் பின்பு 1999 மத்திய அரசின் கூடுதல் வழக்கறிஞராகவும் 2001 முதல் 2006 வரை சிறப்பு அரசு வழக்கறிஞர், இந்திரா காந்தி திறந்தநிலை பல்கலைக்கழகம், பிற அரசு நிறுவனங்கள், பல நகராட்சிகள், ஆசிரியர் ஆட்சேர்ப்பு வாரியத்தின் நிலை ஆலோசகராக சிறப்பு வழக்கறிஞராக பணியாற்றினார். உயர்நீதிமன்றத்தில் சிவில், கிரிமினல், ரிட் அதிகார வரம்பில் விரிவான பயிற்சி பெற்றவர். 7/4/2016 முதல் 20/11/2024 வரை சென்னை உயர்நீதிமன்றத்தில் நிரந்தர நீதிபதியாக நியமிக்கப்பட்டார். 18/7/2024 முதல் 26/9/2024 வரை சென்னை உயர்நீதிமன்றத்தில் தற்காலிக தலைமை நீதிபதியாக செயல்பட்டார். துளிர்விட்ட உணர்விற்கு உணர்வாய், தளிர்விட்ட கல்வி தாகத்திற்கு தணலாய் கை கொடுத்து இக்கல்வி நிறுவனத்தை சீரும் சிறப்புமாக ஆற்றி வருகின்ற நமது பள்ளி செயலர் அவர்கள், பள்ளிக்குழு தலைவர், பள்ளிக்குழு உறுப்பினர்கள் அனைவரையும் மன மகிழ்வுடன் வரவேற்கின்றோம். எம் பள்ளிக்கு வருகை தந்துள்ள காவல்துறை கண்காணிப்பாளர் அவர்களையும் அரசு அதிகாரிகள் மற்றும் உடன் வருகை புரிந்துள்ள அனைத்து சான்றோர்களையும் வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறோம்.
நம் பள்ளி நலனையும் மாணவர்களின் கற்றல் மேம்பாட்டையும் குறிக்கோளாக கொண்டு திகழும் நமது பள்ளி தலைமை ஆசிரியர் அவர்களை வரவேற்பதில் பெருமிதம் கொள்கிறோம். பூக்களாய் இருக்காதே, உதிர்ந்து விடுவாய், செடிகளாயிரு, அப்பொழுதுதான் பூத்து கொண்டிருப்பாய் என்று கல்வியோடு ஒழுக்கத்தையும் கற்றுத்தந்து கொண்டிருக்கும் இருபால் ஆசிரியர்கள், உடற்கல்வி ஆசிரியர்கள் மற்றும் அலுவலகத்தினர்கள் அனைவரையும் வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். அழகான கோலங்களாய் இவ்விழாவினை அழகுபடுத்த வருகை புரிந்திருக்கும் முன்னாள் தலைமை ஆசிரியர்கள், முன்னாள் ஆசிரியர்கள், முன்னாள் மாணவர்கள், நம் பள்ளி மாணவர்களை ஊக்கப்படுத்தி பரிசு தொகை வழங்கிய அனைத்து நல்ல உள்ளங்களையும், நம் கண்ணுக்கும் செவிக்கும் விருந்தளிக்க போகும் மாணவ மாணவிகளையும், மேடை அமைப்பாளர்களையும், எங்கள் அழைப்பினை ஏற்று வந்திருக்கும் சான்றோர்களையும் பெற்றோர்களையும் மாணவ மாணவிகளையும் வருக வருக என்று வரவேற்று அமர்கிறேன். நன்றி.
விழாவின் அடுத்ததாக ஆண்டறிக்கையினை வாசிக்க வருமாறு நமது பள்ளியின் தலைமை ஆசிரியை திருமதி பி கீதா அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.
அனைவருக்கும் என் இனிய மாலை வணக்கம். ஆண்டறிக்கை. வெற்றி கொள்ளும் படைகள் நடத்தி வேந்தர் தமிழ் பெரும்புகழ் எய்தி ஒற்றை வெள்ளை கவிகை உயர்த்தே உலகம் அஞ்சி பணிந்திட வாழ்வோம் என்ற மகாகவி பாரதியினை வாழ்த்தி அமரர் எஸ்.கே. சின்னசாமி நாயக்கர் அவர்கள், அமரர் சி. மீனாட்சி சுந்தரம் அவர்கள், அமரர் திருமதி பத்மாவதி மீனாட்சி சுந்தரம் அம்மா அவர்கள் ஆகியோருடைய ஆசியை பெற்று எங்கள் பள்ளியின் ஆண்டறிக்கையை உங்கள் முன் வாசிக்கிறேன். பள்ளியின் தோற்றம். 1/7/1960 அன்றைய முதலமைச்சர் உயர் திரு கர்ம வீரர் காமராசரால் கட்டிடத்திற்குரிய அடிக்கல் நாட்டப்பட்டது. உயர் திரு எஸ்.கே. சின்னசாமி நாயக்கர் அவர்கள் தன் தகப்பனாரின் நினைவாக குருவப்பா உயர்நிலைப் பள்ளியை நிறுவினார். 8/8/1988 அன்று பள்ளியை மேல்நிலைப் பள்ளியாக உயர்த்தப்பட அரசு அனுமதி அளித்து அங்கீகாரம் பெறப்பட்டது. 11/11/2010 முதல் உயர் திரு எம். ராஜ்குமார் அவர்கள் பள்ளியின் செயலராக திறம்பட செயல்பட்டும், பள்ளிக்குழு தலைவர் திருமதி சித்ரா ராஜ்குமார் அவர்கள் பள்ளியின் வளர்ச்சிக்கு உறுதுணையாக உள்ளார். அவர்களது புதல்வர் பள்ளிக்குழு உறுப்பினர் திரு ராஜா கௌதம் அவர்களும் தந்தை வழி நின்று செம்மையுடன் பணியாற்றுகிறார். கல்வித்துறையில் மாணவர்களின் பங்கு.
இப்பள்ளியில் ஆண்டுதோறும் மாணவர்களின் சேர்க்கை அதிகரித்து இவ்வாண்டில் இப்பள்ளியில் 1960 மாணவ மாணவிகள் பயில்கின்றனர். எம் பள்ளியில் படித்த மாணவ மாணவிகள் பலர் மருத்துவராகவும் பொறியாளராகவும் நீதிபதியாகவும் வழக்கறிஞர்களாகவும் காவல்துறையிலும் இராணுவத்துறையிலும் சுய தொழில் புரிபவர்களாகவும் திகழ்கின்றனர். கடந்த ஆண்டு 2024 பொதுத் தேர்வில் 10ஆம் வகுப்பு 85%, 12ஆம் வகுப்பில் 96% பெற்று தேர்ச்சி அடைந்தனர். 10ஆம் வகுப்பில் 500க்கு 473 மதிப்பெண் பெற்று we Gayathri, K Vijayalakshmi மற்றும் we Madhuvarshini ஆகிய மூவர் முதலிடம் பிடித்தனர். கணிதத்தில் 5 பேர் 100க்கு 100 மதிப்பெண் பெற்று சாதனை புரிந்துள்ளனர். 12ஆம் வகுப்பில் 600க்கு 571 மதிப்பெண் பெற்று எம் தீபிகாஸ்ரீ முதலிடத்தை பெற்றார். பொருளியல் பாடத்தில் 2 பேர், வணிகியல் பாடத்தில் 2 பேர் 100க்கு 100 மதிப்பெண் பெற்று சாதனை புரிந்தனர். நமது பள்ளியில் 6 முதல் 10ஆம் வகுப்பு வரை ஆங்கில வழி கல்வி தொடர்ந்து சீர்முக முறையில் இயங்கி வருகிறது.
குருவப்பா பள்ளியின் ஆண்டறிக்கையை தொடர்ந்து பல சிறப்பு விருந்தினர்களின் பேச்சும் அதைத் தொடர்ந்து மாணவ மாணவிகளின் கலை நிகழ்ச்சியும் வந்து அடுத்தடுத்த பாகங்களில் வர இருக்கு. தொடர்ந்து மக்கள் அதை கண்டுகளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.